ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் பெரியம்மா அவரைக்காய் சாம்பார் வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் பார்த்து கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்ட பத்துக்கு வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு க நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அவரைக்காய் அள்ளி போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
என்ன விஷயம்?
ரெண்டரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. சா சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.